ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்தியன் பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வெயிட்டேஜ் உள்ள ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி. TNPSC எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய யூனிட்ஸ்லேயே ரொம்ப ஒரு முக்கியமான யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி தான். இப்போ இந்த இந்தியன் பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்க்கக்கூடியது வந்து பகுதி 1 தான் பார்க்க போகிறோம். பகுதி 1ல் article 1 to 4. ஓகேவா? இந்த பகுதி 1 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதி, அதுக்கப்புறம் எல்லையை பற்றி சொல்லுங்க. இதுதான் பகுதி 1. பகுதி 1ல் article 1 to 4 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஓகேவா? இப்போ இதில் ஒரு 4 ஆர்டிக்கல் இருக்கும். இந்த 4 ஆர்டிக்கலை நம்ம எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது? இது ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வீடியோ முடிஞ்சிடும். 1 to 4 ஆர்டிக்கலில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, article 1. Article 1 நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேர் வைப்போம். முதல்ல அதானே பண்ணுவோம், பேர் வைப்போம். அப்போ சரத்து 1 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா நம் நாட்டினுடைய பெயரை பற்றி குறிப்பிடுது. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக ஒரு ஷார்ட்கட். இதில் சரத்து 1 இருக்குல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சரத்து 1 மூணாக நம்ம பிரித்து பார்க்கணும். ஒன்று பெயர், இன்னொன்று ஆட்சி பகுதி, இன்னொன்று மாநிலங்களின் ஒன்றியம். இந்த 3 வார்த்தைக்கும் நமக்கு விளக்கம் தெரிஞ்சதுன்னா article 1 என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். பெயர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாரதம், அதுக்கப்புறம் இந்தியான்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பாரதம் அதாவது இந்தியா, ஓகேவா, மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி? பாரதம் அதாவது இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம் என அழைக்கப்படுது அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்முடைய இந்தியன் அரசியலமைப்புல குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ இந்த பாரதம் இந்தியா அப்படின்ற 2 பேர் இருக்குல்ல, இந்த 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை இருக்குல்ல, அங்க வந்து நம்முடைய நாட்டுக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு விவாதம் நடந்திருக்கும். அந்த விவாதத்துல 2 குரூப்பா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரிஞ்சிருப்பாங்க கடைசியா. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்த 2 குரூப்ல ஒரு குரூப் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா நம் நாட்டுடைய பெயரை பாரதம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள்ல குறிப்பிடக்கூடிய இந்த பாரதம் அப்படின்ற பழமையான பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பகுதியினர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நவீன பேரான இந்தியா அப்படின்றதே நமக்கு நம்மளுடைய நாட்டினுடைய பேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த 2 தரப்பையும் சமாதானப்படுத்துறதுக்காக தான் இந்திய அரசியலமைப்புல பாரதம் அதாவது இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம் என அழைக்கப்படுது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ரெண்டாவது ஆட்சி பகுதிங்க. ஆட்சி பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றிய ஆட்சி பகுதி, மாநில ஆட்சி பகுதி, அரசால் இணைக்கக்கூடிய பகுதி அப்படின்னு நம்ம இந்தியாவில் 3 விதமான ஆட்சி பகுதி இருக்கிறதா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு வந்து சொல்லியிருக்கு. ஒன்றிய ஆட்சி பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 8 இருக்கு, அதாவது அந்த யூனியன் பிரதேசங்கள். இந்த ஒன்றிய ஆட்சி பகுதியில தன்னுடைய நிர்வாக அதிகாரங்களை நேரடியாக என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசு வந்து செலுத்தும். ஓகேவா? அதுதான் ஒன்றிய ஆட்சி பகுதி. அடுத்தது மாநில ஆட்சி பகுதி அப்படின்றது மாநிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நிர்வாக அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்துவாங்க. இன்னொன்று அரசால் இணைக்கக்கூடிய பகுதி. அரசால் இணைக்கக்கூடிய பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறோம். ஓகேவா? அந்த போர் தொடுத்து அங்கே கைப்பற்றக்கூடிய பகுதி இணைக்கிறோம்ல, இந்த மாதிரி இருக்கிறது அரசால் இணைக்கக்கூடிய பகுதி. இந்த மூன்று பகுதிக்கான வரையறை வந்து பார்த்தீங்கன்னா சரத்து 1ல கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மாநிலங்களின் ஒன்றியம் இருக்குல்ல, இந்த மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு கூட்டமைப்பு. ஓகேவா? பொதுவா ரெண்டு விதமான கூட்டமைப்பை நம்ம பார்க்கலாம். ஒன்று இந்திய கூட்டமைப்பு, இன்னொன்று அமெரிக்க கூட்டமைப்பு. இந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் நிறைய நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லுவோம். ஓகேவா? ஐரோப்பாவிலையும் இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு கூட்டமைப்பு உருவாக்கியிருப்பாங்க. இப்போ இந்த கூட்டமைப்பு அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா நிறைய மாநிலங்கள் அல்லது மாகாணங்கள் சேர்ந்து இருக்கிறதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டமைப்புக்கு தலைமையில இருக்கிறது யார் அப்படின்னா ஒரு மையம். ஓகேவா? அதுதான் மத்திய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மையத்தை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மாநிலங்கள் இணைஞ்சிருப்பாங்க. இப்போ இந்திய கூட்டமைப்புக்கும் அமெரிக்க கூட்டமைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? இந்திய கூட்டமைப்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இந்திய கூட்டமைப்புல இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில சேர்ந்திருக்காது. ஆனா அமெரிக்க கூட்டமைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா மாகாணங்களும், அதாவது மாநிலங்களும் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில இணைக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது விஷயம், இந்த இந்திய கூட்டமைப்பு இருக்குல்ல, இதுல இருந்து இப்போ இந்தியாவில பாருங்க, இந்தியாவில் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் இருக்கா? இந்த 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் சேர்ந்தது தான் நம்ம இந்திய கூட்டமைப்புன்னு சொல்றோம். இப்போ இந்த இந்திய கூட்டமைப்புல இருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரோ இல்லை தமிழ்நாடோ என்ன பண்ண முடியாது, பிரிஞ்சு போக முடியாது, தனி நாடா தங்களை உருவாக்கி கொள்ள முடியாது. ஆனா அமெரிக்க கூட்டமைப்பு பாருங்க, ஓகேவா? இந்த அமெரிக்க கூட்டமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ஒரு மாகாணம், ஓகேவா? இந்த அமெரிக்க கூட்டமைப்புல இருக்கக்கூடிய ஒரு மாகாணம் அல்லது மாநிலம் தனியா பிரிஞ்சு என்ன பண்ணலாம், போகலாம். ஓகேவா? ஆனா இந்திய கூட்டமைப்புல பிரிஞ்சு போக முடியாது. இன்னொரு விஷயம், அமெரிக்க கூட்டமைப்பு என்பது அழிக்க முடியாத மத்திய அரசையும் அழிக்க முடியாத மாநில அரசையும் கொண்டது. ஆனால் இந்திய கூட்டமைப்புல அழிக்க முடியாத மத்திய அரசையும் அழிக்கக்கூடிய மாநில அரசையும் கொண்டிருக்கும். இதுதான் இந்திய கூட்டமைப்புக்கும் அமெரிக்க கூட்டமைப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா? அடுத்தது சரத்து 2னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்னா அயல்நாட்டு பகுதி. அயல்நாட்டு பகுதி அப்படின்றது வெளிநாட்டு பகுதி தான் நமக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா?
இப்போ இந்த அயல்நாட்டு பகுதியில் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, புதிய மாநிலத்தை உருவாக்கணும். எப்போ உருவாக்கும் அப்படின்னா அந்த பகுதியை சேர்க்கிறோம். ஓகே, சேர்த்தல் அப்படின்னா இப்போ இதாங்க இந்தியா. இப்போ இந்த இந்தியாவுக்கு வெளில இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இப்போ இங்கே இலங்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா போர் மூலம் இணைக்கிறோம் இந்தியாவில். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம், சேர்க்கிறோம். சேர்த்துட்டு அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு புதிய மாநிலமாக உருவாக்குறோம். ஓகேவா? அதை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கல் 2. ஒரு பகுதியை சேர்த்து புதிய மாநிலமாக உருவாக்குறோம். அப்படி இல்லைன்னா இந்த இலங்கை இருக்குல்ல, இந்த நாட்டுக்குள்ளே ஆல்ரெடி இது ஒரு மாநிலமாக இருந்திருக்கும். அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேரடியாக இணைச்சு மாநிலமாக உருவாக்குறோம். அப்போ அயல்நாட்டு பகுதியிலிருந்து ஒரு பகுதியை நம்ம சேர்க்கறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரத்து 2 சொல்லியிருக்கோம். இப்போ அதுக்கு எடுத்துக்காட்ட நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா சிக்கிம்ங்க. சிக்கிம் முன்னாடி யாருடைய கண்ட்ரோலில் இருந்தது அப்படின்னா பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருந்தது. பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு முன்னாடி யாருடைய கண்ட்ரோலில் இருந்தது அப்படின்னா மன்னராட்சி. ஓகேவா? சிக்கிம்ல நடந்தது. அப்ப சிக்கிம் எப்ப இணைக்கப்படுது அப்படின்னா 1975 மே 16. ஓகேவா? அது இந்தியாவினுடைய ஒரு அதிகாரப்பூர்வ மாநிலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இணைக்கப்படுது. அப்போ சிக்கிம் இணைக்கப்படுவதற்கு எந்த சரத்து வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில் இணைச்சிருப்பாங்கன்னா சரத்து 2. அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆர்டிகல் 3. ஆர்டிகல் 3னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா உள்நாட்டு பகுதி. ஆர்டிகல் 2னா வெளிநாட்டு பகுதி, ஆர்டிகல் 3னா உள்நாட்டு பகுதி. இப்போ இந்த உள்நாட்டு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய பெயர் மாற்றம், அதனுடைய பரப்பளவை மாற்றம், அதனுடைய எல்லையை மாற்றம், அப்படி இல்லைன்னா புதிய மாநிலத்தை உருவாக்குறோம். என்ன சார் ஆர்டிகல் 2லயும் புதிய மாநிலத்தை உருவாக்குறோம்னு சொல்றீங்க, ஆர்டிகல் 3லயும் புதிய மாநிலத்தை உருவாக்குறீங்க சொல்றீங்க அப்படின்னா ஆர்டிகல் 3 வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பகுதி. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டா ஆந்திரா. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் இருக்கா, இந்த ஆந்திர பிரதேஷ் என்ன பண்ணாங்க அப்படின்னா 2014 ஜூன் 2 வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிறாங்க. உடைச்சி தெலுங்கானா அப்படின்ற ஒரு பகுதியை கொண்டு வராங்க. அப்போ ஆந்திராவில இருந்து தெலுங்கானா அப்படின்ற ஒரு புதிய மாநிலம் வந்து உருவாக்கப்படுது. அப்போ இது வந்து ஒரு நிர்வாக வசதிக்காக இருக்கலாம், அல்லது மக்களுடைய கோரிக்கை அடிப்படையில உள்நாட்டு பகுதியில ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குறது, அல்லது அந்த மாநிலத்தினுடைய எல்லையை மாற்றி அமைக்கிறது. ஓகேவா? அதனுடைய பரப்பளவை விரிவாக்குறது, சுருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரத்து 3ல சொல்லும். சரத்து 3 உள்நாட்டு பகுதி. சரத்து 4 பாருங்க. சரத்து 4 வந்து சட்டத்தை உருவாக்குங்க. ஓகேவா? ஆர்டிகல் 2 ஆர்டிகல் 3 தொடர்பா சட்டங்களை ஏற்றக்கூடிய அதிகாரம் ஆர்டிகல் 4க்கு இருக்கு. அந்த ஆர்டிகல் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சட்டம் ஏற்றும் அப்படின்னா பாராளுமன்றத்தின் அடிப்படையில். ஓகேவா? பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஏற்றுவாங்க. அப்போ ஆர்டிகல் 2 ஆர்டிகல் 3 தொடர்பான சட்டம் ஏற்ற பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 4. அப்போ ஆர்டிகல் 4 என்ன சொல்லுது அப்படின்னா ஆர்டிகல் 2 ஆர்டிகல் 3 தொடர்பா பாராளுமன்றம் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை சொல்லுது.
அப்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரத்து 1 to 4 வரைக்கும். அப்போது சரத்து 1 to 4 எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சரத்து 1 அப்படின்றது முதல்ல ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கு பெயர் சூட்டுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரத்து 2 அப்படின்றது அயல்நாட்டு பகுதி, சரத்து 3 அப்படின்றது உள்நாட்டு பகுதி. இங்கே ரெண்டிலுமே புதிய மாநிலம் உருவாக்குறது அதை பற்றி சொல்லியிருப்பாங்க, பொதுவானது. சரத்து 3ல் அதோடைய எல்லை, பரப்பளவு, விரிவாக்கம், சுருக்கம், பெயர் மாற்றம் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரத்து 4 ஆர்டிகல் 2 ஆர்டிகல் 3 தொடர்பாக பாராளுமன்றம் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதுதான் பகுதி 1 ஆர்டிகல் 1 to 4 வரைக்கும்.